அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். உள்ளம் கனிந்து கசிந்து சகல உயிர்களிடத்திலும் சமமாக நிபந்தனையற்ற அன்பை செலுத்த வல்லவர்களுக்கு எம்பெருமான் ஈசனுடைய அருள் கிடைக்கும் என்கிற கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். எம்பெருமான் தகுதியில்லாதவர்களை தன்னுடைய மைந்தனாக அங்கீகரிப்பதே இல்லை. எம்பெருமான் ஈசனுக்கு பிள்ளையாக மாற வேண்டும் என்றால் நீங்கள் முதலாவதாக பக்குவப்பட வேண்டும். சகல உயிர்களையும் சமமாக பார்க்கக்கூடிய அந்த உண்மையான அன்புமயமாக நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று திருமூலநாயனார் சொல்கிறார். அரும் கரை ஆவது அவ்வடி நீழல், பெரும் கரை ஆவது பிஞ்ஞகன் ஆணை, வரும் கரை ஏகின்ற மண்ணுயிர்க்கெல்லாம் ஒருங்கரையாய் உலகேழின் ஒத்தானே. நீழல் என்பது நிழல் என்பதின் ஓசை மாற்றம். கரையாக இருந்து நம்மை கரை சேர்ப்பது. எப்படி புரண்டு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வேகமான நதி தன் இரு கரைகளையும் தொட்டு தழுவியபடி செல்கிறது. கரையில்லாத நதி நாலா பக்கமும் சிதறிப்போய் மக்களுக்கும் உயிர்க்குலங்களுக்கும் சேதத்தை ஏற்படுத்திவிடும். ஒரு நதி ஓடிக்கொண்டே இருக்கிறது. நதியின் ஓட்டத்திலே மெல்ல மெல்ல அந்த பகுதியிலே அதன் ஓட்ட பாதையிலே இருந்த கற்கள், மணல் ஆகியவையெல்லாம் அடித்துச் செல்லப்பட்டு பள்ளமாக மாறி இருபக்கமும் கரைகளாக அமைந்து இயற்கையாகவே இயற்கையாகவே நதி கடலை நோக்கி பயணிக்கிறது. கரையில்லாத நதி எந்த வகையிலும் பயன் கொடுக்காது போய்விடும். அதுபோல எம்பெருமான் ஈசனுடைய திருவடி கமலங்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்சார சாகரத்திலே இருந்து கரை சேர்வதற்கு உதவியாக இருக்கின்றன. நீழல் என்று சொல்லியதால் நிழல் என்பது ஒரு உருவத்தின் சூரிய கதிர் பட்டதின் பிரதிபலிப்பாக வரக்கூடிய கருமையான ஒரு தோற்றம். நீழல் என்று இங்கே சொல்லிவிட்ட காரணத்தால் இந்த நிழல் என்பது ஏதோ சிறிய குறுகிய நிழல் அல்ல. அது நீண்டது, அகண்டது, மிகப்பெரிய நிழல். அங்கே எல்லா உயிர்களும் இளைப்பாற முடியும் என்பதை புரியப்படுத்தும் விதமாக அவ்வடி நீழல் என்று சொல்லுகிறார். மிகப்பெரிய நிழல் எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளிலிருந்து வெளிப்படுகின்றன. எல்லா உயிர்களும் அங்கே சென்று ஆசுவாசப்பட முடியும். இது மிகப்பெரிய கரையாக இருந்து இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் ஆறுதலையும் ஆதரவையும் தந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகம் மாத்திரமா? இல்லை, ஏழு உலகங்களிலும் இந்த பாக்கியத்தை எல்லா உயிர்களும் பெற்றிருக்கின்றன. இதை சொல்லும் போது மனிதர்கள் அல்லது சீவராசிகள் வாழ்வதற்கு தகுதியானது நம்முடைய பூமி மட்டும்தான் என்று நாம் கருதி இருந்தது மாறிப்போகிறது. ஏழு உலகங்கள் இருக்கின்றன. அங்கேயெல்லாம் உயிர்க்குலங்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஏழு உலகங்களில் வாழக்கூடிய உயிர்கள் அனைத்திற்கும் ஆனந்தத்தை தரக்கூடிய நிழலாக எம்பெருமான் ஈசனின் திருவடி கமலங்கள் இருக்கின்றன. அங்கே எல்லா உயிர்களும் இளைப்பாற முடியும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். உயர்ந்தும் பணிந்தும் முகர்ந்தும் தழுவி வியந்தும் அரண் அடிக்கே முறை செய்மின் பயந்தும் பிறவி பயன் அது ஆகும் பயந்து பறிக்கில் அப்பான்மையன் ஆமே. பணிவு என்பது இல்லாத ஒருவனால் யோக சாதனத்திலே வெற்றியை பெற முடியாது. பணிய வேண்டும். எம்பெருமானுக்கு அன்பு கொண்டவனாக பணிய வேண்டும். இது தாசமார்க்கத்திலே வரும். எந்த விதமான எதிர்கேள்வியும் கேட்காமல் தன் எசமானனுக்கு பணி செய்யக்கூடிய தொண்டனைப் போல நம்முடைய மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுது மாத்திரமே எம்பெருமான் ஈசன் நம் மீது தன்னுடைய கருணை கண்களை திருப்புவார். அரண் அடியிலே முறை செய்து பூசை செய்து காத்திருக்க வேண்டும். எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகள் என்று சொன்னவுடனே ஏதோ ஆலயங்களிலே நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய நடராஜர் மூர்த்தம் போன்ற மூர்த்தங்களிலே இருக்கக்கூடிய பாதங்கள் என்று கருதிவிட வேண்டாம். ஈசனின் திருவடிகள் என்று சொல்லப்படுபவை சந்திரகலை சூரியகலை மாத்திரமே. சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக இணைத்து புருவ மத்தியத்திலே மனத்தை செலுத்தி வாசியை நடத்தி சீவனின் பிரகாசத்தை அதிகரிக்கக்கூடிய காரியத்தைத்தான் அரண் அடிக்கு முறை செய்தல் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இதை செய்தால் உங்களுடைய இந்த பிறவி பயனுடைய பிறவியாக மாறி அமையும். பயபக்தி என்பது இருக்க வேண்டும். வெறும் பக்தியால் ஆவது ஏதுமில்லை. பக்தி வேறு, பயபக்தி வேறு. இந்நாட்களிலே பக்தி அதிகரித்து காணப்படுகிறது. ஆனால் பயம் முற்றிலும் தொலைந்து விட்டது. பயமில்லாத பக்தியையே மனிதர்கள் கொண்டிருக்கிறார்கள். மது, புகை ஆகியவற்றை தவிர்த்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முறையாக விரதம் அனுசரித்து ஆலயங்களுக்கு செல்வதை அந்நாட்களிலே கொண்டிருந்தார்கள். இப்போது மாலையிட்டிருக்கிறார்கள், காஷாயம் தரித்திருக்கிறார்கள். ஆனால் மது அருந்துவதை கைவிடவில்லை, புகைப்பிடிப்பதை கைவிடவில்லை. இது பக்தி என்று சொல்லிக் கொண்டாலும் கூட இவர்களிடத்திலே பயம் இல்லை. பயபக்தி என்பது இருக்க வேண்டும். எவன் ஒருவன் பயந்தபடியாக எம்பெருமானிடத்திலே தன்னை சரணாகதி செய்து கொள்கிறானோ அவன்தான் யோகசாதன பயிற்சியின் முழுமையான தத்துவங்களை புரிந்து கொள்வதற்காக எம்பெருமானால் தேர்ந்தெடுக்கப்படத்தக்கவனாக இருக்கிறான் என்பதே திருமூலர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. நின்று தொழுவன் கிடந்து எம்பிரான் தன்னை என்றும் தொழுவன் எழிற்பரஞ்சோதியை துன்று மலர் தூவி தொழுமின் தொழுந்தொறும் சென்று வெளிப்படும் தேவர் பிரானே. எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளை மலர்களைக் கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். அவனுடைய திருவடிகளிலே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். உடலிலே இருக்கக்கூடிய எட்டு வகையான அவயவங்களும் மண்ணிலே புரண்டு எழும்படியாக எம்பெருமானை வணங்க வேண்டும். உடலின் எட்டு அங்கங்கள் தரையை தொடுவதே அஷ்டாங்க நமஸ்காரம் என்று சொல்லப்படுகிறது. மலர் தூவி தொழ வேண்டும். இது ஏதோ வெளியிலே செய்யக்கூடிய பூசைகளை பற்றி சொல்வதாக கருத எண்ணம் இருக்கக்கூடும். எம்பெருமான் ஈசன் நம்முடைய தலைக்குள்ளே ஜீவனாக வீற்றிருக்கிறார். அவரை வணங்குவதற்கு போற்றுவதற்கு நம்முடைய மனதை மலர்களாக சார்த்த வேண்டும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நான்கையும் மலர்களாக மாற்றி ஜீவனின் சன்னிதானத்திலே கொண்டு போய் ஜீவனாக இருக்கக்கூடிய சிவனின் திருவடிகளிலே போட்டு வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் போது எம்பிரான் எழிற்பரஞ்சோதியாக நமக்கு காட்சி கொடுப்பார். உங்களுடைய மனமலர்களை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். மனமலர்கள் எப்போதும் வாடாதவை, வெயிலிலே கருகாதவை. மனமலர்கள் மாத்திரமே எம்பெருமானுக்கு சூட்டுவதற்கும் பூசை செய்வதற்கும் பயன்படுத்தத்தக்கவை. செடிகளிலே இருக்கக்கூடிய மலர்களை கொய்து எம்பெருமானுக்கு சாற்றினால் அது அவருக்கு மன நிறைவை கொடுக்காது. காரணம், செடிகளிலே இருக்கக்கூடிய மலர்கள் இனப்பெருக்கம் செய்வதற்காக உருவாகியவை. நம்முடைய மனமலர்கள் எம்பெருமான் ஈசனை தொழுவதற்காகவே இருப்பவை. மனதை மலர்களாக மாற்றி எம்பெருமானை தொழுது மேன்மை பெற வேண்டும் என்பதையே திருமூலர் நமக்கு இங்கே வலியுறுத்தி சொல்லுகிறார்.
திரு மன்னும் சற்புத்திர மார்க்கச் சரியை ஒரு மன்னி வாழும் உலகத்தீர் கேண்மீன் கருமன்னும் பாசம் கைகூம்பத் தொழுது இரு மன்னு நாள் தோறும் இன்புற்று இருந்தே. திரு என்று சொன்னால் செல்வத்தை குறிக்கும். எது செல்வம்? எது உயர்ந்த செல்வம்? பக்தி செல்வமே உயர்ந்த செல்வம். பூசைகள் செய்து மலர்களைக் கொண்டு அர்ச்சித்து மனமலரால் எம்பெருமான் ஈசனை வழுத்தி தொழுது அவரை மகிழ்ச்சிக்கு ஆளாக்கிவிட்டால் நம்மை அரவணைத்து தன் பிள்ளையாக எம்பெருமான் ஈசன் ஏற்றுக்கொள்வார். தாசமார்க்கம் தாண்டி சற்புத்திர மார்க்கம் என்பது இங்கே வந்துவிடும். சரியை என்கிற நிலையிலே இருந்து கிரியை என்கிற நிலையை நோக்கி நாம் நகர ஆரம்பிப்போம். இந்த உடலை பெரிதாக கருதி அலங்காரம் செய்து கொள்வதற்கும் பார்த்து பார்த்து வளர்ப்பதற்குமாக எலும்பு தசை தோல் போர்த்திய உடலை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய உலக மக்களே, கவனமாக கேளுங்கள். இந்த உடல் கரு உருவாவதற்கும் சிருஷ்டி நடப்பதற்காகவும் மாத்திரம்தான் என்று தவறாக கருதிவிடாதீர்கள். இந்த உடலை ஆயுதமாக பயன்படுத்தித்தான் ஜீவனின் பிரகாசத்தை அதிகரித்து நீங்கள் மேன்மை பெற முடியும். இதை அடைவதற்காக ஒவ்வொரு நாளும் நீங்கள் எம்பெருமான் ஈசனை மனமலர்களைக் கொண்டு அர்ச்சிப்பதை நிறுத்தக்கூடாது. இது ஒவ்வொரு நாளும் சரியாக நடந்தால் நீங்கள் இன்பமாக இருக்க முடியும். எம்பெருமான் ஈசனிடத்திலே நீங்கள் பாசம் வைக்க வேண்டும். உங்கள் கரங்கள் குவிந்து எம்பெருமான் ஈசனையே தொழ வேண்டும். இதை நாள்தோறும் இடைவிடாமல் செய்து வந்தால் எம்பெருமான் உங்களை தன் புத்திரனாக ஏற்று ஆனந்தித்து மகிழ்வார் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். எளி அனல் தீபம் இடல் மலர் கொய்தல் அழிதின் மெழுகல் அது தூர்த்தல் வாழ்த்தல் பழி மணி பற்றல் பன் மஞ்சனம் ஆதி தழி தொழில் செய்வதுதான் தாசமார்க்கமே. தாசமார்க்கம் என்பது ஆண்டான் அடிமை மனத்தை கொண்டிருப்பது மட்டுமல்ல, இது எல்லா வகையிலும் வழிபாடுகளிலே இருந்து தன்னை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு பயிற்சியாக இருக்கிறது. ஆலயங்களுக்கு செல்லுதல், அங்கே தீபங்கள் ஏற்றுதல், நல்ல மனமுள்ள மலர்களை கொய்து கொண்டு வந்து அந்த மலர்களை கொண்டு தான் அருமையாக நேசிக்கக்கூடிய இறைவனின் திருமேனிக்கு சூட்டி அழகு பார்த்தல், பற்பல திரவியங்களைக் கொண்டு அபிடேக ஆராதனைகளை செய்து முதலிலே எம்பெருமான் ஈசனுடைய திருமேனியை ஒரு குழந்தையை எப்படி குளிப்பாட்டி அலங்காரம் செய்து அழகு பார்ப்பீர்களோ அதுபோல பார்க்க வேண்டும். இது உங்கள் குழந்தையை பார்ப்பதைப் போல நீங்கள் தாயாக இருந்து நீங்கள் வழிபடக்கூடிய இறைவனுடைய திருமூர்த்தத்தை குழந்தையைப் போல பாதுகாக்கும் போது நீங்கள் தாயாகவும் இறைவன் குழந்தையாகவும் இருப்பதாக காணப்படும். இது சேவை செய்கிற காரணத்தால் தாசமார்க்கம் என்றாகிறது. நிலைமை சற்று மாறுகிறது. உங்கள் மீது இரக்கம் கொண்டு எம்பெருமான் ஈசன் தான் தாயாக மாறி உங்களை குழந்தையாக மாற்றி அருமையாக போற்றி பாராட்டி வளர்க்க முற்படுவார். அது சற்புத்திர மார்க்கம் என்றாகும். எத்தனை அருமையாக நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டு நிலைகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். மனம் கனிந்து பக்குவப்பட்டவர்கள் எம்பெருமான் ஈசனின் அன்பிற்கு பாத்திரமாவார்கள் என்பதுதான் திருமூலர் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. அன்புமயமாக இருந்து ஈசனின் அன்பிற்கு ஆளாவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.